Due to my family situation, I can't buy the laptop. Kindly request you to buy the laptop for me.
எங்க கிட்ட உதவின்னு கேட்டா நாங்க உங்களை கைவிட்டுற மாட்டோம், உங்களுக்கு தேவையானதை நாங்க செஞ்சு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகத்தினர் இப்போ மாசான ஒரு செயலை செஞ்சிருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தினர் மக்களுக்கு தேவையான உதவிகளை அன்றாடம் செய்து வருகிறார்கள். வெயில் காலங்கள்ல நீர்மோர் பந்தல் திறப்பது, விலையில்லா விருந்தகம், குளிர்காலங்கள்ல ஏழை எளியோருக்கு போர்வை வழங்குவது அப்படின்னு அவர்களினுடைய நலத்திட்ட உதவிகளை சொல்லி அடுக்கிட்டே போகலாம். அதே மாதிரி உதவின்னு எங்க கிட்ட யாராவது வந்து நின்னா அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் சொல்லுக்கிணங்க பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி நீலாங்கரையில சாலை ஓரத்துல கூழ் விற்பனை செய்யும் கவிதா அவர்களினுடைய மகள் மூன்றாம் ஆண்டு படித்து வருகிறார். அந்த பெண்ணிற்கு மேற்படிப்பிற்காக லேப்டாப் வந்து தேவைப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில தமிழக வெற்றி கழகத்தின் சார்பா முப்பத்தி இரண்டாயிரம் மதிப்புள்ள லேப்டாப் அந்த பெண்ணிற்கு வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த விஷயம் அனைவரிடத்திலும் பாராட்டுகளை பெற்று வருகிறது.
தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அண்ணா அவர்களுக்கு வணக்கம். I am Aarthi. I am studying electrical and electronics engineering at Builders Engineering College, Dharapuram, Erode. I am going to complete a third year. Now I want laptop for to develop my projects and improve my company oriented skills and to attend uh, interview through the laptop. Due to my family situation, I can't buy the laptop. Kindly request you to buy the laptop for me. It will helpful for me to develop my projects and I improve my knowledges and I attend uh, interview through the laptop and I assure that I will get the job. Thank you, sir.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகம் தளபதி விஜயண்ணன் அவர்கள் சொல்லிக்கிணங்க தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் என் ஆனந்தண்ணன் அவர்கள் வழிகாட்டுதல்படி இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஆண்டு படித்து வரும் ஆர்த்தி அவர்களுக்கு சென்னை புறநகர் மாவட்ட மாணவர் அணி ஆளுநர் ஹரிஷ் அவர்கள் சார்பாக லேப்டாப் வழங்கியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு இரண்டு நாட்கள் முன்பு நீலாங்கரில் வந்து சாலையோரத்தில் ஒரு அம்மா கூழ் வைக்கிறாங்க. அவங்க வந்து என் பொண்ணுக்கு லேப்டாப் போகணும்னு கோரிக்கை ஒன்று வச்சாங்க தளபதி அவர்கிட்ட. உடனடியாக என் கவனத்திற்கு வந்து உடனடியாக மாணவர் அணிக்கு நான் சொன்ன உடனே நான் வாங்கி தரேன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே போல கல்வி வீரர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் தளபதி அவர்களுக்கும் இந்த லேப்டாப் வாங்கி தந்த தம்பி ஹரிஷ் அவர்களுக்கும் சென்னை புறநகர் மாவட்டம் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக்கிறேன். இந்த மாணவி எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும், லைஃப்ல ஒரு முன்னுக்கு வரணுன்றதுனால எங்களால் சின்ன உதவியாக இதை நாங்கள் செய்கிறோம். இன்னும் வருங்காலத்தில் உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் எங்கள் தமிழக வெற்றி கழகம் சார்பாக எப்பவுமே துணை நிற்கின்றதாக தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
தமிழக வெற்றி கழகம் தளபதி விஜய் சார் அவர்களுக்கு வணக்கம். நான் கபாலீஸ்வரர், சென்னை புறநகர மாவட்டம் அருகில் ஐந்து வருடமாக கூழ் கடை நடத்தி வருகிறேன். அவர்களின் உதவியால் இந்த கடை நடைபெறுகிறது. என் மகள் மூன்றாம் ஆண்டு என்ஜினியரிங் கல்லூரி ப பயின்று வருகிறார். அவருக்கு லேப்டாப் உதவி தேவைப்படுகிறது. தளபதி விஜய் அண்ணா அவர்கள் உதவி செய்து செய்- செய்கிறார் என்று கேள்விப்பட்டதனால் நான் உதவி கேட்கிறேன். சென்னை புறநகர மாவட்ட கழகம் இசிஆர் சரவணன் சார் மாவட்ட செயலாளர் அவர் அவர்களிடம் உதவி கேட்கின்றேன். இது செய்து கொடுத்தால் மிகவும் உதவியாக இருக்கும் என் பெண் படிப்பிற்காக. செய்து தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.